அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Baakiyalakshmi Senthilkumar, Reiki grand master. Reiki 1 லெவலில் படித்தவங்க எல்லாரும் தனக்கு தானே சுயமாக ஹீலிங் பண்ணும் முறை மற்றும் தினந்தோறும் நம்மளுக்குடைய சக்கரங்கள், ஆறாக்களை இதெல்லாம் தினந்தோறும் நம்மை தூய்மைப்படுத்தி கொள்ளலாம். நம்மளுக்குள்ள அனைத்து விதமான நோய்களையுமே லெவல் 1 மூலமாக நம்ம குணப்படுத்திக்கிடலாம். அப்போ நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையுமே ரெய்கி 1 மூலமாக செல்ஃபாக பண்ணுறதுனால நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம் எல்லாமே சரியாகுது. ரெய்கி நான் படிச்சிருக்கேன், ஆனால் என்னால் தொடர்ந்து பண்ண முடியலை, எனக்கு செல்ஃப் ஹீலிங் பண்ண முடியலை, எனக்கு நானே என்னோடய நோய்களும் சரி பண்ண முடியலை, அடுத்த லெவலுக்கு என்னால் போகவே முடியலை அப்படின்றது மாதிரியும் இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்கள சுற்றி உள்ளவங்க, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க நெகட்டிவ்ஸ் அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகியிருக்கலாம். அது மூலமாகவே அந்த ரெய்க்கியை அவங்க கண்டினியூ பண்ண முடியாத நிலமையில இருக்கலாம். ஆனால் அதையும் மீறி அவங்களால எதுவுமே பண்ண முடியலை, எதுவுமே செய்ய முடியலை, நான் ரெய்க்கி படிச்சுட்டு அதை ஃபோக்கஸ் பண்ணாமல் இருக்கேன், அடுத்த லெவலுக்கு என்னால் எடுத்துகிட்டு போக முடியலை, என்னால் எனக்கு நானே செல்ஃபாக கூட என்னால் ஹீலிங் பண்ணவே முடிய மாட்டேங்கிறது அப்படின்றது மாதிரியான ஆட்களும் இருக்காங்க. இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெய்க்கி படித்தவர்கள் ரெய்க்கி ஹீலிங் தொடர்ந்து செய்யக்கூடிய நபர்கள்ட்ட நீங்கள் தொடர்ந்து ஒரு 11 நாட்களுக்கோ அல்லது ஒரு 7 நாட்களுக்கோ நீங்கள் அவங்கக்கிட்ட ஹீலிங் கேட்கணும். உங்களுக்கு அவங்க ஹீலிங் பண்ணுவதன் மூலமாக இந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் வெளியே வரலாம். அடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டங்களுக்காகவோ இல்லது ரெய்க்கி லெவலை 1 2 3 4 கிராண்ட் மாஸ்டர் படித்து அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் பண்ணுவதற்குமோ, நிறையா ஹீலிங் நீங்கள் மற்ற ஆட்களுக்கு நீங்கள் கொடுக்கறது மூலமாகவோ உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும். ரெய்க்கி படிக்காதவர்களும் இந்த ஹீலிங் முறையை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தொழில் ரீதியான விரைவு, பணம், மனம், குடும்பம், குழந்தைகளுக்கு படிக்காமல் இருக்கக்கூடியது ரீதியான விஷயங்கள், வர்த்தகம் ரீதியான விஷயங்கள், இந்த மாதிரியான எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு ரெய்க்கி ஹீலிங் மூலமாக நம்ம சரி பண்ண முடியும். ஹீலிங் செக்ஷன் தேவைப்படுபவர்கள் எந்த ஊரில் இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும், அருகில் இருந்தாலும், நீங்கள் தொலைதூரத்தில் இருந்தாலும் கூட இந்த ஹீலிங் முறை மூலமாக நீங்கள் பயன்பெறலாம். ஹீலிங் தேவைப்படுபவர்கள், ரெய்க்கி படிக்க விருப்பமுள்ளவர்கள் இருவருமே எங்களுடன் தொலைபேசியின் வாயிலாக அழைத்து விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.